இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Tamil சினிமாவின் உச்ச நட்சத்திரமான ரஜினிகாந்தை வைத்து படம் இயக்குவது என்பது ஒவ்வொரு இயக்குநர்களுக்குமே மிகப்பெரிய கனவாகவே இருக்கும். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு உலகநாயகன் kamalhaasan தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிக்கும் திரைப்படத்தை கமர்ஷியல் திரைப்படங்களுக்கு பெயர் போன இயக்குனர் சுந்தர்சி இயக்குவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியானது. ஆனால் இந்த அறிவிப்பு வந்த சில நாட்களிலேயே சுந்தர்சி அந்த படத்தில் இருந்து விலகுவதாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டது சினிமா உலகில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ரஜினி கமல் இருவரும் இணையும் படத்தில் இருந்து சுந்தர்சி விலகுகிறாரே, இப்படி ஒரு பொன்னான வாய்ப்பு மறுபடி கிடைக்குமா என சமூக வலைத்தளங்களில் நெட்டிசன்கள் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வந்தனர். படத்தில் இருந்து விலகியதற்கான காரணத்தை சுந்தர்சி அவர் வெளியிட்ட அறிக்கையிலும் குறிப்பிடவில்லை. இதனால் பலரும் ஒருவேளை அப்படி இருக்குமோ என பல்வேறு காரணங்களை சமூக வலைத்தளங்களில் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் நேர்காணல் ஒன்றில் பங்கேற்ற நடிகரும் இயக்குநருமான ரமேஷ் கண்ணா ரஜினிகாந்த் படத்தில் சுந்தர்சி விலகியதற்கான காரணம் குறித்து தெரிவித்திருக்கிறார். ரஜினியின் படம் குறித்த அறிவிப்பு வருவதற்கு முன்பே இயக்குனர் சுந்தர்சி மூக்குத்தி அம்மன் 2 மற்றும் விஷால் கதாநாயகனாக நடிக்கும் திரைப்படம் என 2 படங்களில் கமிட்டாகி விட்டார். அந்த 2 படங்களை விட்டுவிட்டு போனால் நன்றி கெட்டத்தனமாக இருக்கும் அல்லவா? பெரிய நடிகர் படம் கிடைத்து விட்டதால் விட்டு சென்றதாக கூறுவார்கள் அல்லவா? அதனால்தான் சுந்தர்சி விலகினார் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ரஜினி கமல் படம் என்று வரும்போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதற்கு ஏற்ற கதை கிடைக்க வேண்டும். அந்த மாதிரியான ஒரு கதை கிடைக்க நேரம் எடுக்கும். ஆனால் இவர்கள் 3 மாதத்திற்குள் படத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால்தான் சுந்தர்சி அந்த படத்தில் இருந்து விலகியதாக ரமேஷ் கண்ணா குறிப்பிட்டிருக்கிறார். ரஜினி கமல் என இருவரையும் வைத்து படம் எடுப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. அதை செய்தாலே அது உலகமாக ரெக்கார்டு தான் எனவும் யூடியூபில் இது குறித்து சிலர் ஜாலியாக பேசுகிறார்கள். அது எதுவும் உண்மை இல்லை. நேரம் இல்லாத காரணத்தால் தான் சுந்தர்சி விலகினார் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் கமல் தயாரிக்கும் படத்தில் இருந்து இயக்குனர் சுந்தர்சி விலகிய நிலையில் சமீபத்தில் நடிகை குஷ்பு நடிகர் கமலை நேரில் சந்தித்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாயின.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.